ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பால் பணியாரம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். பால் காஞ்சதும் ஒரு 50 சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். பால் நல்லா கொதிக்கட்டும். 2 ஏலக்காவை தட்டி தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்து இதே மாதிரி செய்யலாம். பால் கொதிக்க ஆரம்பிக்குது, நல்லா கிண்டி விடுங்க. அடியில் உள்ள சர்க்கரைலாம் கரையட்டும். பால் திக்கான பதத்துக்கு கொஞ்சம் வரணும், அதனால் நல்லா கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் அந்த ரெசிபி இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது திக்கான பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாம். அரைச்ச இட்லி மாவு எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மாவை நல்லா கிண்டி விட்டுறலாம். பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் அந்த ஸ்பூனை வச்சு தான் நான் எண்ணெயில் போட போகிறேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடும்போது. கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் ஸ்பூனில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். பால் பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்க வேண்டாம். வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவையே ஊற்றுனா அவ்வளோ அருமையாக இருக்கும் பால் பணியாரம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ரெண்டு பக்கமே ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதை எடுத்துடலாம். வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். சுவையான பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதை பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டுமே வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது. பொரித்து வச்சுருக்க பால் பணியாரத்தை பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா பணியாரத்தையும் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே போட்டாச்சு. அதை லைட்டாக கிண்டி விட்டுறலாம். 10 நிமிடம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் சுவையான பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.